வணக்கம் நண்பர்களே, இன்று நம்ம வீடியோவில் பேச போகிற விஷயம் என்னன்னா, அமெரிக்காவின் ஃபோர்டு நிறுவனம் இந்தியாவில் மீண்டும் செயல்படுமா? அதற்கான முடிவை அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் எப்படி பாதிச்சிருக்காரு? தமிழகத்தின் மறைமலை நகர் ஆலை மீண்டும் திறக்கப்படுமா? இதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா வீடியோவை முழுசாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோவை கடைசி வரைக்கும் பார்த்தா தான் என்ன என்ன விஷயம் அப்படிங்கிறது உங்களுக்கு புரியும். அமெரிக்காவை சேர்ந்த பிரபல கார் உற்பத்தியாளரான ஃபோர்டு நிறுவனங்க, ஃபோர்டு மோட்டார் கம்பெனி 1995ஆம் ஆண்டு இந்தியாவிற்கு வந்துச்சுங்க. அப்போ இந்தியா வெளிநாட்டு முதலீட்டை ஏற்க ஆரம்பிச்சிருந்த காலம். ஃபோர்டு இந்தியாவில் கார்கள் தயாரிக்கவும் விற்கவும் துவங்குச்சுங்க. அதுக்காக ரெண்டு பெரிய தொழிற்சாலைகளை நிறுவிச்சு, ஒன்று சென்னை மறைமலை நகர் தமிழ்நாட்டில், இன்னொன்று சானந்த் குஜராத்தில். இந்த ரெண்டு ஆலையிலும் ஆயிரக்கணக்கான தமிழர்கள், குஜராத்தியர்கள், பொறியாளர்கள், தொழிலாளர்கள் வேலை பெற்றாங்கங்க. சென்னை ஆலையோட முக்கியத்துவம் என்னன்னு பார்த்தோம்னா, சென்னை ஆலையில மட்டும் வருஷத்துக்கு லட்சக்கணக்கான வாகனங்கள் தயாரிக்கப்பட்டுச்சுங்க. ஃபோர்டு இந்தியாவை ஆசிய பசிபிக் பிராந்தியத்துவமாக ஏற்றுமதி மையமாக மாற்ற நினைச்சிச்சுங்க. இங்கிருந்து தாய்லாந்து, தென் அமெரிக்கா, வங்காளதேசம், சில ஆப்பிரிக்க நாடுகளுக்கும் கார்கள் ஏற்றுமதி செய்யப்பட்டுச்சுங்க. ஆனால் காலப்போக்கில் இந்திய வாகன சந்தையில போட்டி அதிகமாயிடுச்சுங்க. மாருதி, ஹூண்டாய், டாடா, அதுக்கப்புறமேட்டுக்கு கியா போன்ற நிறுவனங்கள்லாம் பெரிய மார்க்கெட்டை பிடிச்சிச்சு. ஃபோர்டின் விற்பனை குறைஞ்சுதுங்க. ஃபோர்டோட நஷ்டங்கள் பார்த்தோம்னா 2021 வரைக்கும் ஃபோர்டு இந்தியாவில் $2 பில்லியன் வரை நஷ்டத்தை சந்திச்சிச்சு. அதுக்கப்புறம் நிறுவனம் அறிவித்தது, இந்தியாவில் கார்கள் தயாரிப்பதை நிறுத்துறோம் அப்படின்னு. இதனால தொழிலாளர்கள் வேலை இழந்தாங்க, சப்ளையர் நிறுவனங்கள் பாதிக்கப்பட்டுச்சு. தமிழ்நாட்டின் ஆட்டோமொபைல் உற்பத்தியும் குறைஞ்சதுங்க. 2022ஆம் ஆண்டு பார்த்த நடுப்பகுதியில் மறைமலை நகர் ஆலையிலையும் உற்பத்தி நிறுத்தப்பட்டதுங்க. மீண்டும் செயல்படுத்தும் யோசனை இருந்துச்சு. 2023ல ஃபோர்டு இந்தியாவை முழுமையாக விட்டு செல்லலைங்க. அவர்கள் ஒரு புதிய யோசனை எடுத்தாங்க. இங்கிருந்து கார்கள் தயாரிக்க வேண்டாம், ஆனால் என்ஜின்கள் தயாரித்து பிற நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்வோம் அப்படின்னு யோசிச்சிருந்தாங்க. இது ஒரு நல்ல யோசனை. ஏன்னா உற்பத்தி வசதிகள்லாம் இருந்துச்சு, தொழிலாளர்கள் இருந்தாங்க, தொழில்நுட்பமும் இருந்துச்சு. இதற்காக நிறுவனத்தின் உயர் அதிகாரிகள் கூட்டமும் நடத்த திட்டமிட்டனர். ஆனால் அதுதான் தற்போது ரத்து செய்யப்பட்டிருக்கு. அமெரிக்க அதிபர் ட்ரம்ப்புடைய பாதிப்பு என்ன பார்த்தோம்னா, ஏன் ரத்து செஞ்சிருக்காங்க? இதுக்கான காரணம் பார்த்தோம்னா அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் தாங்க. ட்ரம்ப் அமெரிக்காவில் தயாரிக்கப்பட்ட பொருள்களுக்கு முன்னுரிமை வேண்டும், வெளிநாடுகளில் தயாரித்து கொண்டு வந்து விற்பவர்கள் அதிக வரி கட்டணும் அப்படின்னு முடிவு செஞ்சார். இந்த கொள்கையால் ஃபோர்டு இந்தியாவில் இன்ஜின் தயாரித்து அதை அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செய்தால் அதற்கு உயர்ந்த வரி அது விதிக்கப்படும். அதனால ஃபோர்டு நிறுவனத்துக்கு லாபம் கிடைக்காது. லாபம் கிடையாது என்றால் திட்டமும் பயனில்லை. இதனால ஃபோர்டு நிறுவனம் அந்த கூட்டத்தையும் திட்டத்தையும் தற்காலிகமாக நிறுத்தி வச்சிருக்கு. ஐரோப்பிய முதலீட்டிற்கு மாற்றம். இதுக்கிடையில ஃபோர்டு நிறுவனம் புதிய திட்டம் ஒன்றை அறிவிச்சதுங்க. அது என்னன்னா, ஐரோப்பாவில் பெரிய முதலீடு செய்யும் திட்டம் தான். மொத்தத்தில் $4.4 பில்லியன் மதிப்புல முதலீடு செய்ய இருக்குங்க. அதுல முக்கியமா எலக்ட்ரிக் வாகனங்கள், பேட்டரி ஆராய்ச்சி மையங்கள், புதிய மாடல் கார் டெவலப்மெண்ட். இதன் பொருள் இந்தியாவிலிருந்து கவனம் ஐரோப்பியருக்கு மாறுதுங்க.
சென்னை ஆலையோட எதிர்காலம் பார்த்தோம்னா, அப்படின்னா சென்னை ஆலை என்ன ஆகும்னா, ஃபோர்டு அதிகாரிகள் கூறியதாவது, நாங்கள் ஆலையெல்லாம் மூடல, இன்னும் எதையாவது தயாரிக்க தீர்மானிக்கல, ஆனா ஏற்றுமதிக்கான சில பொருட்களை உற்பத்தி செய்யும் திட்டம் இருக்கு. அதாவது ஆலையை முற்றிலும் கைவிடல, ஆனா என்ன உற்பத்தி செய்வது அப்படிங்கிற முடிவு இன்னும் எடுக்கப்படல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சென்னை ஆலையில உற்பத்தியை தொடங்கினா நேரடியா சுமார் 6000 பேர், மறைமுகமா சப்ளையர்ஸ், டிரான்ஸ்போர்ட், ஃபுட் சர்வீஸ் அப்படின்ட்டு ஒரு 6000 பேர், மொத்தம் 12,000 பேர் வேலையை பெறலாம். இந்த முடிவு தாமதமாகும். ஒவ்வொரு நாளும் பல குடும்பங்களின் எதிர்காலம் காத்திருக்கும் நிலையில இருக்குங்க. இப்ப ட்ரம்ப் வரி கொள்கையின் தாக்கம் என்ன பார்த்தோம்னா, Trump make America great again என்ற கோஷத்தை வைத்துக்கொண்டு வெளிநாட்டில் உற்பத்தி செய்வதை தடுக்கிறாரு. அவரது பொருளாதார கொள்கை அமெரிக்காவில் உற்பத்தி செய்ய வேண்டும், இல்லையெனில் வரி. இந்த வரி தான் ஃபோர்டு போன்ற அமெரிக்க நிறுவனங்களை இந்தியாவில் முதலீடு செய்ய தள்ளி வைக்குதுங்க. இதனால பாதிப்பை சந்திச்சுது. இதனால பாதிப்பை சந்திப்பது யாருன்னு பார்த்தோம்னா இந்திய தொழிலாளர்கள், ஆட்டோமொபைல் சப்ளை சயின்ஸ் நிறுவனங்கள், தமிழ்நாடு அரசு. தமிழக அரசின் முயற்சிகள் பார்த்தோம்னா, தமிழக அரசு இதை உணர்ந்துள்ளது. அதற்காக ஃபோர்டு நிறுவனத்துடன் பேச்சுவார்த்தை நடத்தி ஆலை திறக்க அழுத்தம் கொடுத்து வந்துட்டு இருக்கு. ஃபோர்டு மீண்டும் செயல்பட்டுச்சுன்னா தமிழ்நாடு இந்தியாவின் ஆட்டோமொபைல் தலைநகரம்ங்கிற பெருமையை மீண்டும் பெறும். ஏற்கனவே Hyundai, Renault, Nissan, BMW, Royal Enfield போன்ற நிறுவனங்கள் இங்கே இருக்கு. ஃபோர்டு சேர்ந்தால் மாநிலத்தின் பொருளாதாரம் வலுவாகும்னு எதிர்பார்க்கப்படுதுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ண மறக்காதீங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் அழுத்துங்க. அடுத்த முக்கியமான ஆட்டோமொபைல் அப்டேட்ஸ் தவறாம உங்களுக்கு வரும். இந்தியா விட்டு போன ஃபோர்டு மீண்டும் திரும்புமா? இதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காம கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. Thank you for வாட்சிங் my channel.